என்னடா சொல்ற உன் மொத்த கார் டிவியும் ஆகாஷ் கட்டிட்டானா ஆமா உனக்கு எங்கேயும் மச்சம் இருக்குடா எனங்க நீங்களே ஆகாஷ பார்த்து நல்லத கத்துக்கங்க உங்களுக்கு அந்த அண்ணன் தான உதவியா இருக்காரு அவரு நினைக்கும்போது போது எனக்கு பெருமையா இருக்குங்க ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க நாலு மூச்சோட இந்த மனுஷன் அந்த போன் கடையிலேயே முட்டை விட்டுட்டு இருக்காரு சம்பாதிக்கிறதுல எங்க போகுதுன்னு கேக்குறேன் மொத்த பணமும் எங்க போகுதுன்னு என்ன கேளுமா நான் சொல்றேன் கொஞ்சம் மூடி சும்மா இருக்கியா கடன் தான் கடை ஆரம்பிச்சிருக்கேன் அதை மாசம் மாசம் திருப்பி கட்ட வேண்டாமா இது உனக்கே புரியல இந்த பட்டி கடுக்கு புரியுமா இன்னைக்கு நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும்ங்கோ வீட்ல பிரிட்ஜ் கேட்டு போய் 10 நாள் ஆகுது சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டா இந்த மனுஷன் செவனேன்னு கிடக்குறாரு சாய்ந்தரத்துக்குள்ள புது பிரிட்ஜ் வரலனா இந்த மனுஷனுக்கு சோர் தண்ணி கிடையாது அப்புற படுக்கே வேண்டியதா எம்மடி தன லட்சுமி உன் ஓட்ட வாய போய் ஒரு கிளாஸ் பால் கொண்டு வா போ பால் வேணுனா ஒரு எர்மா மாட்ட வாங்கி கொடுங்க அத நீ இருக்கி மாப்ள பிரிட்ஜ் வாங்குறதுக்கு ஒரே நாள்ல 20000 ரூபாய்க்கு என்னடா பண்ணப் போறே டேய் மச்சி நேத்து ஆகாஷ் கிட்ட இருந்து நீ ஆட்டைய போட்ட இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் போறேன் புது வீட்டுக்கு வருது பாரு கோபி ஏன்டா சோகமா இருக்கே ஆகாஷ் நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன் நீ மாட்டேன்னு சொல்ல கூடாது நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும் சரி விஷயம் என்னன்னு சொல்லு நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன்டா என் பொண்டாட்டி அந்த பட்டி காட்டு மியூசிக் சிஸ்டம் வேணும்னு படுத்து எடுக்கறா அவ பட்டி காட்டு பொண்ணுதான் ஆனா சிட்டிக்கு வந்து மாடர்ன் Dress போட்டதுக்கு அப்புறம் எனக்கே தண்ணி காட்டறானா பாற மியூசிக் சிஸ்டம் வேணும்னு ஒத்த கால்ல நிக்கறா ஆகாஷ் நீ எனக்கு ரெண்டு நாளைக்கு உன் மியூசிக் பிளேயரை கடனா கொடுத்தான்னு வெயே அத காம்ச்சி சமாளிச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருவேன்

ஃப்ரிட்ஜ் வேலை போக மீதி ஏதாவது தேயிரிச்சுன்னா கேஷா கொடுத்தா நல்லா இருக்கும் ஓகே சார் இந்த மியூசிக் ப்ளேயருக்கு பதிலா ரூபாய் பணம் தர ஒரு புது ஃப்ரிட்ஜ் வீட்டில் இறக்கிறேன் ஓகே தானே உங்களை நான் என்னமோ நினைச்சேன் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மனசு அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான் அவன் நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன் மாதிரி ஒரு தில்லாலங்கடியா நான் பார்த்ததே கிடையாது என்ன சொன்ன புத்திசாலின் சீக்கிரம்